ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இளநீர் பாயாசம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு எங்கள் வீட்டுக்கார் வந்து எங்கள் தோப்பில் பிடுங்கின இளநீர் இருந்துச்சு, ஒரு அஞ்சு இளநீர் இருந்துச்சு. அதை கட் எங்களுக்காக கட் பண்ணி கொடுக்குறாங்க, வெட்டி கொடுக்குறாங்க. பாருங்கள், ஸ்டைலாக கட்டையிலலாம் வெட்ட மாட்டார் சாரு, கையில் தான் வெட்டுவார். ஏன் இளநீ குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், சட்டியெல்லாம் வச்சு. சிண்டு, இளநீ வேணுமா உனக்கு? அவன் பவுடர் அடிச்சிருக்க ஸ்டைலை பாருங்க. சிண்டு இங்கே பாரு, இளநீர் வேணுமா உனக்கு? இப்போ தான் ஃபஸ்ட்டு இளநீ வெட்டியிருக்காங்க. முத நம்ம இளநியை வெட்டிட்டு அந்த தண்ணியை ஒரு இதுலையும் அந்த அந்த உள்ளே இருக்குள்ள அந்த குருத்து மாதிரி அதை வந்து வேறு இதில் பவுலில் எடுத்து வச்சிடணும். எங்கள் இளநீ வந்து ரொம்ப எலசாக இருக்குது.
அப்பா.
இந்த மாதிரி நம்ம வலிச்சு அதை எடுத்துக்கிறணும் ஒரு பவுலில். என்னங்கத்த, இளநீர் பாயாசம் பண்ணிடலாமா?
ஆமாம், இன்னைக்கு இளநீர் பாயாசம் பண்ண போகிறோம். நம்ம தோப்புலேருந்து நாலு இளநீ வெட்டியாந்தோம்ல, அதைத்தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து அரை லிட்ரு பால் தான், ஆரோக்கியா அரை லிட்ரு பால் வாங்கியிருக்கேன். அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அரை லிட்ரு பாலையும் தண்ணி ஊற்றாம நல்லா சுண்ட காய்ச்சணும். தண்ணி ஊற்றக்கூடாது.
தண்ணி ஊற்றாம சுண்டை காய்ச்சிக்கலாம்.
ஆமாம், சுண்ட காய்ச்சிடணும். பாலை காய்ச்சிக்கிட்டு அப்புறந்தேன் நம்ம வந்து இந்த இளநி தண்ணி இந்த ஒரு நம்ம எடு நம்ம வச்சுருந்த இளநியில் வந்து வழுக்க வந்து இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு, ரொம்ப பருப்பு இல்லை. அதனால இந்த
ஆனால் ரொம்ப இருந்தால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக.
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் எங்கிட்ட வழுக்கையாக தான் இருக்குது.
ஆமாம், இதில் வந்து இந்த அரை பருப்பாக இருந்த தேங்காய் எடுத்து இதையும் மிக்சியில் போட்டு அடித்து பால் எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுக்கிட்டே நம்ம அந்த இளநி தண்ணி சீனி எல்லாம் சேர்க்கணும். முத பாலை நல்லா சுண்டுற அளவுக்கு காய்ச்சிக்கிடுவோம்.
காய்ச்சிக்கவும்.
ஆமாம், வந்து நம்ம ஊற்றின அரை லிட்டரு நல்லா சுண்டிருச்சு. சுண்டி நல்லா வத்தி இருக்கு பாரு. இந்த டைம்தேன் நம்ம அதில் வந்து இந்த இளநிக்கு இந்த தேங்காய் பால் ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு தக்கன சீனி சேர்த்துக்கிறோம். சீனி இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம இனிப்புக்கு. இதையும் நல்லா கரைச்சிட்டு நான் வந்து இந்த தேங்காய் வந்து பாலையும் எடுத்து ஊற்றணும். இது அரை தேங்காயாக இருந்ததுனால அரை வழுக்கையாக இருந்துச்சு, அரை பருப்பாக. அதனால் நல்லா மைய மையமாக அரை விட்டுருச்சு. இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனால் வடிகட்டலை, நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம்.
வடிகட்டலை. ஆமாம், இதுவே நம்ம அப்படி கிடைக்கலைன்னா உங்களுக்கு தேங்காயவே எடுத்து பால் எடுத்து அதில் ஊற்றலாம். இப்போ வந்து நம்ம போட்ட சீனி இந்த பாருங்க, அதில் கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அடித்து வச்சுருக்கோம்ல அரை தேங்காய், அரை வழுக்கையாக இருக்குது, அதையும் இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இளநி தண்ணி, இந்த இது தண்ணி கூட இருந்துச்சு, இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இளநி தண்ணி இனிப்பு, அதனால தான் சுகர் வந்து குறைச்சி போட்டிருக்கோம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த வழுக்கை, அந்த பருப்பு மாதிரி இருக்குது, அதையும் இதில் இதில் வந்து சேர்த்துக்கிட்டு இது வந்து தண்ணி இளநி தண்ணி கொஞ்சம் கூட, நான் முதவே அந்த தேங்காயில் ஒரு டம்ளர் ஊற்றி அடித்தாச்சு. அதனால இவ்வளோ தண்ணி சேர்க்க வேணாம், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டா போதும். இது நல்லா வத்தவும் அடுத்து நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து போட்டு இறக்கிற வேண்டியதே. இளநீர் பாயாசம் ரெடி. இதுக்கு நல்லா கொஞ்சம் கொதிச்சு வத்தணும், வத்தினாத்தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நல்லா வத்தணும்,
ஆமாம், கொது தண்ணியை தெரியுது பாரு. நல்லா பாருங்க, இளநீ பாயாசம் சூப்பராக வந்திருக்கு. சட்டியில் காமிச்சு வீடியோவில் நெய் கிய்யெல்லாம் ஊற்றி பொரிச்சு வச்சுன்னு ஒரு அவசரமாக வெளியே போயிட்டேன். அதுக்குள்ளே என்ன அவசரமாக பூரா குடிச்சு முடிச்சுட்டாங்க. கொஞ்சம் தான் எனக்கே வச்சுருந்தாங்க பாருங்க, எவ்வளோ அவசரப்பட்டு குடிச்சிருக்காங்கன்னு இருந்தா
எந்த நீங்கள் வர்ற தொட்டிக்குமா அதை வச்சுருப்போம்.
என்ன
சரி வீடியோ எடுப்போம் எடுப்போம்னு பார்த்தோம். அப்புறம் சரி நீங்கள் வர லேட்டாச்சா, அதனால நெய்யை பொரித்து நெய்யில் முந்திரி பருப்பை பொ பொரித்து ஊற்றி குடிச்சிட்டோம்.
அதுக்குள்ள ஊற்றி குடிச்சிட்டீங்க, உங்கள் குடிச்சு குடிச்சிட்டீங்க. கொஞ்சோண்டு எனக்கு வச்சிருக்காங்க பாருங்க இளநீர் பாயசம். ஆனால் சூப்பராக இருக்கு.
சொதப்பல் இளநீர் பாயசம் ஆயிடுச்சு.
ஆமாம், சொதப்பல் இளநீர் பாயசம். ஆனால் நாங்கள் பண்ணது மாதிரி நீங்கள் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் இறக்கி வச்சுக்கிட்டு இளநீ தண்ணியை ஊற்றணும். நாங்கள் அவசரப்பட்டு இளநீ தண்ணியை சூடோடு ஊற்றிட்டோம். அதனால இந்த நம்ம சீம்பால் மாதிரி வந்திருக்கு. இருந்தாலும் குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக
இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் குடிச்சிட்டோம்.
நல்லா இருக்கு. இளநீர் வீடியோ பாருங்க.
இறக்கி வச்சுக்கிட்டு இளநீ தண்ணி ஊற்றணும்.
ஊற்றணும், முதல்ல ஊற்றிட்டோம். இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக சூடோட குடித்தாலும் ஆறி குடித்தாலும் நல்லா ருசியாக தான் இருக்குது.
நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு ரவுண்டு போயிட்டோம்.
சட்டியவே காலி பண்ணிட்டாங்க கொஞ்சோண்டு எனக்கு வச்சுட்டு வர்றதுக்குள்ளே எவ்வளோ அவசரம்னு பாருங்கள். வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த.
நன்றி, வணக்கம்.